SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, வெறும் வீரம் மட்டும் போதாது. காட்டின் வழியே வேதாளத்தை விக்ரமாதித்தன் சுமந்து வந்து கொண்டிருந்த போது அந்த வேதாளம் அவங்கிட்ட ஒரு கதையை சொன்னுச்சு. சொர்ணபுரி அப்படின்ற ஒரு நாட்டை ஒரு மன்னன் வீரபாகு சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தான். ஆனா அவனுக்கு வாரிசுகளே இல்லை. தனக்கு பிறகு தன் நாட்டை ஆள வாரிசு இல்லையே அப்படின்ற கவலை மட்டும் அந்த மன்னன் மனசுல இருந்துகிட்டே இருந்தது. வீரம் மிக்க ஒருவன் தன் காலத்திற்கு பிறகு இந்த நாட்டை ஆள வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணான். இதை பற்றி தனது மந்திரிகளிடம் ஆலோசனையும் செஞ்சான். அப்போது இந்நாட்டின் எல்லையில் இருக்கும் ஆசிரமத்தில் ஒரு துறவி இளைஞர்களுக்கு வீரக்கலைகளை கற்றுத்தந்து அவர்களை மிகச்சிறந்த வீரர்களாக்குவதாகவும், அங்கு சென்று பார்த்தா இந்த நாட்டை ஆளும் தகுதியுடைய நபர் கிடைக்க வாய்ப்புள்ளது அப்படின்னும் மந்திரிகள் சொன்னாங்க. அதன்படி மன்னன் வீரபாகுவும் அவர் மந்திரிகளும் அந்த ஆசிரமம் சென்று தங்களின் எண்ணத்தை அந்த துறவி கிட்ட சொன்னாங்க. இதை கேட்ட அந்த துறவி தான் அவர்களுக்கு உதவுவதாக கூறி தனது ஆசிரமத்தின் மிகச்சிறந்த வீரர்களான ராமன், ஜெயன், கௌதமன் அப்படின்ற 3 பேரை அழைத்து ஆளுக்கு ஒரு திசையில பயணிக்குமாறும் ஒரு மாதத்திற்கு பிறகு இந்த ஆசிரமத்திற்கு திரும்பி வந்து தங்களின் அனுபவத்தை கூற வேண்டும் அப்படின்னு கூறி அவர்களை அனுப்பி வச்சாரு. ஒரு மாசத்திற்கு பிறகு அந்த மூவருமே ஆசிரமத்திற்கு திரும்பி வந்தாங்க. அங்கு மன்னன் வீரபாகுவும் அவனது மந்திரியும் அந்த துறவிகளும் எல்லாருமே கூடியிருந்தாங்க. அப்போது ராமன் தான் இந்த ஒரு மாத காலம் வடதிசை நோக்கி பயணித்ததாகவும், அப்போது ஒரு நாட்டின் மன்னனுக்கு எதிராக சில இளைஞர்கள் ஒருவனின் வழிகாட்டுதலின்படி புரட்சியில் ஈடுபட காட்டின் மறைவான இடத்தில் ஆயுத பயிற்சி மேற்கொண்டிருப்பதாகவும், எனவே அக்கூட்டத்தின் தலைவனை தான் அம்பெய்து கொன்று விட்டதாகவும் கூறினான். அப்போது ஜெயன் தான் தென் திசையை நோக்கி பயணித்ததாகவும், அந்த திசையில பல இடங்களில் கொள்ளையர்கள் அட்டகாசம் அதிகமாக இருந்ததால அங்குள்ள இளைஞர்களுக்கு தான் வாழ் பயிற்சி கலைகளை கற்றுக் கொடுத்து அவர்களே தங்களை தற்காத்து கொள்ள தான் உதவியதாகவும் அவன் கூறினான். மூன்றாவதாக வந்த கௌதம தான் கிழக்கு திசையை நோக்கி பயணித்ததாகவும், தனது வீரத்தை காட்டிக்கொள்வதற்கான சம்பவங்கள் எதுவுமே நடக்கவில்லை என்றாலும் வழியில் காட்டின் ஒரு ஓரத்தில் ஒரு குளத்தில் ஒரு குட்டி யானை ஒன்று சிக்கி தவித்ததைக் கண்டு தான் அந்த ஊர் மக்களின் உதவியோட அந்த குட்டி யானையை மீட்டு அதன் கூட்டத்தில் சேர்த்ததாகவும், பிறகு மக்கள் அனைவருக்கும் பிறருடன் சண்டையிடாமல் வாழ்வதை பற்றி அறிவுரை கூறியதாகவும் கூறினான். இதையெல்லாம் கேட்ட வீரபாகு அவன் மந்திரி கிட்ட வீரம் நிறைந்த காரியங்களை செய்த ராமன், ஜெயன் ஆகிய இருவரில் ஒருவரை தாங்கள் வாரிசாக தேர்ந்தெடுக்க முடிவு செய்தாலும் அந்த துறவியின் கருத்தை கேட்க அவங்க விரும்பினாங்க. சிறிது நேரம் ஆலோசித்த பின்பு கௌதமனை வாரிசாக தேர்ந்தெடுக்கும்படி கூறினார் அந்த துறவி. அனைவருக்குமே ஆச்சரியம். விக்ரமாதித்யா, அந்த துறவி கௌதமனை வாரிசாக தேர்ந்தெடுக்க கூறியது ஏன் அப்படின்னு வேதாளம் இப்ப கேட்டுச்சு.
ராமன் ஜெயன் புரிந்தது வீரமிக்க செயல்கள் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதே நேரத்துல ஒரு நாட்டை நிர்வகிக்க வெறும் வீரம் மட்டும் போதாது. அந்த மக்களிடம் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி அவர்களிடம் ஒரு ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்தும் திறன் தான் முக்கியம். அது கௌதமனிடம் இருந்தது. மேலும் கௌதமனுக்கு வீரத்தை காட்டக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படவில்லையே தவிர அவன் ஒன்றும் கோழை அல்ல. எனவே கௌதமனை வாரிசாக ஏற்கும்படி அந்த துறவி கூறியிருப்பாரு அப்படின்னு விக்ரமாதித்தன் தன்னோட பதில கூறினார். அதை கேட்டதும் சரியான பதில் அப்படின்று கூறியபடியே இருந்த வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்தை ஏறி கொண்டது. ஒரு நாட்டை நிர்வகிப்பது அப்படிங்கிறது வீரத்தை மட்டும் சார்ந்தது அல்ல. அந்த மக்களிடம் உள்ள ஏற்றத்தாழ்வுகளையும் ஒற்றுமை உணர்வையும் ஒன்றுபடுத்தினாலே போதும், அந்த நாடு சிறப்பாக இருக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.